இதுக்கு மகாபாரதத்துல ஒரு காட்சி இருக்கு. இதே மாதிரி மகாபாரத நிகழ்வுல நடக்கும்போது ஒருத்தருக்கு இதே சந்தேகம் வந்திருக்கு, இந்த உலகத்தை ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியலன்ட்டு. அன்னைக்கு கண்ணன் இருந்தார். கண்ணனை போய் வணங்கி, சுவாமி இந்த உலகத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியல, இப்ப நம்ம இருக்கிறது அஸ்தனாபுரம், இந்த அஸ்தனாபுரத்துல இருக்கிறவங்க எல்லாம் எத்தனை பேர் நல்லவங்க எத்தனை பேர் கெட்டவங்க அப்படின்னு கேட்டார். அந்த அஸ்தனாபுரத்தில் இருக்கிறவங்களாம் நல்லவர்களா அல்லது கெட்டவர்களா அப்படின்னு கேட்டார். இந்த சந்தேகம் எல்லாருக்கும் உண்டு. இந்த உலகத்தை புரிஞ்சிக்க முடியல, இல்ல அவர் விந்தையா இருக்கின்றது. அந்த கேள்வி வந்தது. கண்ணன் பார்த்தார் சிரிச்சுக்கிட்டே, அவர் மாய கண்ணன் அல்லவா, இந்த பதிலை நான் சொல்றதை விட நேரிலே பார்த்துடலாம் அப்படின்ட்டு வா போலாம் அப்படின்னு அந்த அடியவரையும் கூப்பிட்டு கண்ணன் போறார். நேரா தர்மன் தர்ம மகாராஜாட்ட போறார். தர்மன் வந்து தர்மன் வந்து கண்ணனை பார்த்துட்டு விழுந்து வணங்கிட்டு, சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே என்றார். இல்ல பரவாயில்ல அமர் அப்படின்னார். ஒரு சின்ன சந்தேகம், நீ அந்த அஸ்தனாபுரத்துல எத்தனை தீயவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு தர முடியுமான்னு கேட்டார். இது நான் இப்பொழுதே போகின்றேன் அப்படின்ட்டு ஒரு ஏடு எழுத்தாணி எடுத்துக்கிட்டு அஸ்தனாபுரம் பூரா சுத்தி பார்த்தார். சுத்தி பார்த்துட்டு வெளியில வந்தார். ஒரு தீயவர்கள் கூட இல்லை கண்ணா அப்படின்னார். அந்த அடியார்ட்ட குறிச்சுக்கோ அப்படின்னார். ஒரு தீயவர் கூட இல்லையா எழுதிக்கோ அப்படின்னார். போயிட்டார். அடுத்து அஸ்தனாபுரத்தில் இன்னொரு பக்கம் யார் இருக்கா? துரியோதனன். துரியோதனுடைய இல்லத்துக்கு அழைத்து செல்கின்றார் அந்த அடியவரை. துரியோதனன் வந்து வணங்குறார். கண்ணா என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, இந்த அஸ்தனாபுரத்துல எத்தனை நல்லவர்கள் இருக்கின்றாருன்னு எனக்கு ஒரு பட்டியல் எடுத்து போட்டு கொடுக்க முடியுமான்னு. இந்த உடனே போறேன். நாடு முழுவதும் சுத்திட்டு வந்து சொன்னார், ஒரு நல்லவர்கள் கூட இல்லை அப்படின்னார். அந்த அடியவரை பார்த்தார், தெரியுதா? இப்ப எல்லாத்துக்கும் நம்ம புரிஞ்சிருக்கோம், இந்த உலகத்துல நன்மை தீமை, நல்லவர்கள் கெட்டவர்கள் அவரவர்களுடைய பார்வையில தான் இருக்குது. அப்படிதானே? தர்மன் நல்லவன், அவன் பார்வையில எங்கேயுமே நல்லதாவே தெரியுது, அதனால தீயவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டான். துரியோதனன் தீயவன், அவன் பார்வையில நல்லவர்களே தெரியல, அவரவர்கள் பார்வை. ஆகவே நன்மை தீமை, நல்லவர் கெட்டவர் என்பது அவரவர்களுடைய பார்வையை தவிர வேறொன்றும் இல்லை என்பதை சிந்திக்க வேண்டும் என்பதை சொல்லி.